தமிழகத்தில் முதன் முறையாக திரைப்பட தொழில் சார்ந்த இன்குபேஷன் மையம் கோவையில் துவக்கம். இளம் தலைமுறை மாணவர்கள் திரைப்படங்கள் தொடர்பான தயாரிப்பு மற்றும் விநியோகம் என தொழில் சார்ந்த திறன்களை தெரிந்து கொள்ளும் விதமாக தமிழகத்தில் முதன் முறையாக கோவை ரத்தினம் கல்லூரி வளாகத்தில் பிலிம் இன்குபேஷன் சென்டர் எனும் திரைப்பட வளர்ப்பு மையம் துவங்கப்பட்டது. பிரபல நடிகர் ஆரி உட்பட இயக்குநர்கள், ஒளிப்பதிவாளர்கள் என திரைத்துறை பிரபலங்கள் பலர் புதிய மையத்தில் செயல்பட உள்ளனர்.
இதுதான் அதனுடைய ப்ராசஸ். ஸோ ஒரு ஐடியாவை கொண்டு வந்து பைலட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி அதை கமர்ஷியலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இதுக்கு everybody is needed. எல்லா டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ்ல இருந்து there are people here.
Thank you all dignitaries. Senthil sir of Rathinam Group of Institution to address.
Lunch time முடிஞ்ச டைமு, அதனால கொஞ்சம் வணக்கம். இந்த அருமையான ஒரு தருணத்தில் எல்லாத்தையும் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த ஈவெண்ட் மூவி இன்குபேஷனுங்கிறது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஐடியான்னு நாங்கள் நம்புகிறோம். இது எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
ஆக்சுவலா ஏன் வந்து ஒரு இன்குபேஷன் சென்டர் ஆரம்பிக்கணும்னு இவரு ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டே இருந்தாரு. நானும் மீட் பண்ணுவோம், இண்டஸ்ட்ரிக்கு வாங்கன்னு சொல்லுவேன். ஏங்க காசு போட்டு காசு எடுக்கிறதா சொல்லுங்க, அங்க ஒண்ணுமே எனக்கு தெரியாது, நான் எஜுகேஷன் இண்டஸ்ட்ரி இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. பட் இன்குபேஷன் சென்டர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அதை ஒரு மூவி கொண்டு வரலாம் அப்படிங்கிறது ஒரு டிஸ்கஷன் ரொம்ப நாளா அவர் மைண்ட்ல இருந்துட்டு இருந்தது. அப்புறம் மீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அது ஒரு ஃபார்ம்ல வந்து வந்துச்சு. ஏன் இன்குபேஷன் சென்டர், ஒய்? ஏன்னா படம் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து பணம் வேணும். ஆனா பணம் போடுறவங்கனால இன்னைக்கு சினிமால பணம் எடுக்க முடியுதான்னு கேட்டீங்கன்னா it's toughest job. அப்போ அங்க ஏன் லேகா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலேஜ், ஸ்கிரிப்ட்.